Welcome to RSD Healthy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 2026 பிறக்க போகுதுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ என்னென்னா, எல்லா கிச்சன் டிப்ஸும் ஒரு 10 டிப்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது நான் வந்து 2000, அதாவது இந்த வருஷத்தில் போட்ட டிப்ஸ் எல்லாமே நான் வந்து ரொம்ப முக்கியமான டிப்ஸ் ஒரு 10 டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கும் கொடுங்க. யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்கள் வீடு தேடியே வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கம்மல் வந்து ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கம்மல் நல்லாயிருக்கும். அதில் போடுற நம்ம அந்த திருகாணி மாதிரி இருக்கு இல்லையா, அது நமக்கு வந்து உடஞ்சிரும். இல்லைன்னா வந்து எங்கேயாவது நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். அந்த நேரத்தில் நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறது, பசங்க யூஸ் பண்ணுறது ரப்பர் இருக்கு இல்லையா, நம்ம அதை தான் வந்து அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதாவது ஸ்க்ரூ மாதிரியோ அல்ல அதில் போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். இனி அந்த பிரச்சனையே இல்லை. நம்ம இது மாதிரி இருமல் பாட்டில் இருந்துச்சுருக்குல்ல, அது மாதிரி இருமல் பாட்டிலோ இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு டானிக் பாட்டில் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ளே நமக்கு இது மாதிரி சாஃப்டாக ஒரு லேயர் மாதிரி இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்னதாக நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம ரப்பர்லாம் போடும்போது என்ன ஆகும்னா, நமக்கு பின்னாடி பார்க்கும்போது ஒரு மாதிரி நமக்கு தெரியும், ஹார்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நமக்கு எதுவுமே தெரியாது, நமக்கு சிம்பிளாக சின்னதாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி ஏதாவது கம்மல் வந்து நீங்கள் திருகாணி ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க எல்லா இருமல் மருந்தோ சரி, எந்த ஒரு பாட்டிலையும் நமக்கு இந்த ஒரு லேயர் மாதிரி நமக்கு எப்போவுமே எல்லா பாட்டிலையும் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம எடுத்து இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இது மாதிரி நம்ம சைஸ் வந்து எதுக்கு எப்படி வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்னது பெருசு எப்படி வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கதை புக்கு ஏதாவது ஒரு புக்கு நம்ம படிக்கும் போது ஒரு இதுலேருந்து நம்ம வந்து நிறுத்திருப்போம். நிறுத்திட்டு நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுக்கும் போது அதை வந்து நம்ம தேடிட்டு இருப்போம். எங்கே முடித்தோம், எங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்றது தெரியாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ரிப்பன் வந்து சின்னதாக நான் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட இது மாதிரி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க சணல் கயிறு, அப்படி இல்லைன்னா பூ கட்டுற நூல் இருக்குது தெரியுங்களா, கொஞ்சம் தடிமனாக இருக்கும், அது நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் எங்கே எப்படி ஒட்டுறேன்னு பாருங்கள். அந்த இடத்துல நீங்கள் கம் போட்டு இதை ஒட்டிடுங்க. இது மாதிரி ஒட்டிட்டு கொஞ்ச நேரத்தில் நல்லா அது ஸ்ட்ராங்காகவும் நம்ம ஒட்டிக்கும். அப்படி கம் இல்லாமல் நீங்கள் வந்து செல்லோ டேப் ஏதாவது போட்டு நீங்கள் அந்த இடத்துல நம்ம நல்லா ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு நீங்கள் படித்து முடிச்சதோ, இந்த கதை முடிஞ்சதோ, இல்லை கதை நம்ம பாதியிலே விட்டுட்டோம் அப்படின்னா கூட இது மாதிரி போட்டுட்டு நம்ம அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் அதை எடுத்து படிக்கும் போது ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு.
எங்கே முடித்தோன்றதும் நமக்கு தெரியும், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் ரொம்பவும் கதை படிக்கிறவங்க, கதை புக்கு இருக்குது, இல்லைனா வந்து ஏதாவது நீங்கள் சாமி புக்கு படிக்கிறவங்களாம் இருந்தீங்களா கூட நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. நமக்கு எங்கே எது இருக்குன்னு எங்கே முடிச்சோன்னு தெரியாமல் இருக்கும் இல்லையா, அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து புளிச்ச மாவு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், தூக்கி போட்டுடுவோம். இனி புளிச்ச மாவு இருந்தால் தூக்கி போடாதீங்க. அதில் கொஞ்சமாக இது மாதிரி வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வீட்டில் இருக்க பிளாஸ்டிக் வந்து ஸ்டூலோ பிளாஸ்டிக் சேரோ அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் வந்து நம்ம குடம் வச்சுருப்போம், பிளாஸ்டிக்கில் நம்ம வந்து அரிசிலாம் போட்டு வைக்க ட்ரம்மெல்லாம் வச்சுருப்போம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா சில நேரத்தில் நமக்கு ஒரு மாதிரி கலர்லாம் டல்லாகி ஒரு மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பொங்கல் நம்ம வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணுவோம். அந்த நேரத்தில் இந்த மாவை வச்சு நம்ம எல்லாத்தையுமே சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது வந்து பாத்ரூமில் யூஸ் பண்ணுற ஸ்டூல் தாங்க. இது நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த நம்ம மாவு இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து இது மாதிரி தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணாலே நமக்கு போதும். சூப்பராக நமக்கு இந்த ஸ்டூல் பார்த்திங்கன்னா நல்ல பளபளன்னு மாறிடும். இதோட வீடியோ வந்து ஃபுல் வீடியோ நான் வந்து ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் வந்து இந்த மாவில் வச்சு நம்ம என்னென்னலாம் க்ளீன் பண்ணுறாரு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம ரொம்ப கிராண்டான ஒரு கம்மலோ இல்லை கல் வச்சு கம்மலோ நம்ம வாங்கிட்டு வந்தபோது கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நமக்கு டல் ஆகிடும். நம்ம போட்டுக்கிட்டே இருந்தபோது என்ன ஆகும்னா அதில் இருக்க கல்லெல்லாம் நமக்கு விழுந்துடும் இல்லையா. அந்த நேரத்தில் இது மாதிரி டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரும்போது, அதாவது அந்த கம்மல் வாங்கும் போதே இதை அப்ளை பண்ணிவிடுங்க. இது மாதிரி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நமக்கு அது மேலே ஒரு கோட்டிங் மாதிரி நல்லா படிஞ்சிரும். அது வந்து என்றைக்குமே நமக்கு வந்து அந்த கம்மல் வந்து டல்லாகாது, எப்பவுமே பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரியே இருக்கும். அதனால நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். எப்போவுமே நீங்கள் இது மாதிரி டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் நீங்கள் காஸ்ட்லியாவோ இல்லைன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிற கம்மல்லாம் நீங்கள் வாங்கும் போது இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி கம்மல் போடும்போது நமக்கு காதில் வந்து சிலருக்கு புண்ணாகும். அந்த நேரத்தில் நம்ம இந்த இடத்துல, அதாவது நம்ம காதில் போடுறோம் இல்லையா, அந்த பகுதியில் நீங்கள் வந்து இந்த நெயில் பாலிஷை இது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு அந்த இரும்பு பகுதி நம்ம காதில் படாது. அங்கே மேலே ஒரு கோட்டிங் மாதிரி இந்த நெயில் பாலிஷ் தான் இருக்கும். அப்போ அந்த காதும் நமக்கு புண்ணாகாது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா அதே தாங்க. அதாவது நம்ம இது மாதிரி வளையல் வந்து வாங்கியிருப்போம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வளையல் நமக்கு வந்து காஸ்ட்லியாக இருக்கும். இது நம்ம அப்படியே நம்ம போட்டுட்டு போட்டு வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த வளையல் கொஞ்சம் டல்லாகி ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா. அந்த சமயத்தில் இந்த மாதிரி இந்த நெயில் பாலிஷை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். காலேஜ் போகிற பசங்க, சின்ன குழந்தைங்க, பொம்பளை பசங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இது மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது என்னோடய பேகு. ஹேண்ட் பேக்கில் நான் வந்து இது மாதிரி கீ செயின் வந்து மாட்டி வச்சுருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்ம மாட்டி வச்சுருக்கிறதால என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி டல் ஆகுது. அதுக்குமே நான் யூஸ் பண்ணுறது வந்து இதே நெயில் பாலிஷ் தான். இப்போ நம்ம எந்த வித கீ செயின் கூட மாட்டலாங்க. நான் வந்து இது மாதிரி சாய்பாபா ஃபோட்டோ போட்டு ஒரு கீ செயின் மாட்டியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து நமக்கு அப்படியே நம்ம போட்டுக்கிட்டே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த கலரு அதில் இருக்க கோட்டிங்லாம் நமக்கு போயிடும். இது மாதிரி நீங்கள் இந்த நெயில் பாலிஷ் டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது மேலே கோட்டிங் வந்து அந்த நெயில் பாலிஷ் இருக்கும்போது அதில் இருக்க பெயிண்டிங்லாம் நமக்கு போகாது. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சில டேப் நம்ம வச்சுருப்போம். இதை வந்து ஓப்பன் பண்ணுறதே பெரும் நமக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். சிம்பிளாக முடிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பவுட்ரு எடுத்துக்கோங்க. பவுட்ரு எடுத்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா தட்டி விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த அடையாளம் நமக்கு சூப்பராகவே தெரியும். பாருங்கள், இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது ஈஸியாகவே நம்ம எந்த பாயிண்ட் அங்கே அதை நம்ம முடிச்சு நம்ம எடுத்திருப்போம் இல்லையா, அந்த எண்டு பாயிண்ட் எங்கே இருக்குன்னு நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காயின் வச்சு நான் வந்து அப்படியே நான் வந்து அதை வந்து ஒட்டிக்கிறேன். ஏன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுக்கும் போது இது மாதிரி காயின் இருந்துச்சுன்னா நம்ம எங்கே இருக்குது நமக்கு தெரியும். இந்த காயின் வச்சு நம்ம அதை கிழிக்கிறதுக்கும் யூஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம சாமி ஃபோட்டோவோ அப்படின்னா சின்ன பசங்களோட சின்னதாக, அதாவது நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப பழசான ஃபோட்டோலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் நம்ம எப்படி வீட்டிலே லேமினேட் பண்ணலான்றதான் இது. இது மாதிரி சில டேப் நான் வந்து சின்ன சில டேப்புன்றதால இப்போ நான் வந்து 4-5 லேயரில் போடுறேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா 2 லேயர் போட்டாலே போதும், நமக்கு அழகாக நமக்கு அது செட் ஆகிடும். இது மாதிரி போட்டுட்டு நம்ம அப்படியே கரெக்டாக சைஸாக கட் பண்ணிக்கலாம். சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபோட்டோ ரொம்ப முக்கியமான ஃபோட்டோவோ ஏதாவது ஒரு சாமி ஃபோட்டோவோ நமக்கு ரொம்ப முக்கியமானது கிடச்சிருக்கும். அதை நம்ம வந்து லேமினேட் பண்ணுறதுக்கு சின்ன ஃபோட்டோலாம் லேமினேட் பண்ணி தர மாட்டாங்க இல்லையா, நம்ம வீட்டிலேயே சூப்பராக பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வைப்பருமா வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, இதை நம்ம வந்து ஒற்றை குச்சியை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டவலை, காட்டன் டவலை இது மாதிரி ரெண்டு பக்கமும் ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிக்கிறேன். கட்டிட்டு இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹோல்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஒரு ஒரு பெரிய பெரிய குச்சி, அதாவது நீளமான ஒரு குச்சியை இது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு நம்ம ஃபேன் துடைக்கிறதுக்கோ இல்லைனா வந்து லைட்லாம் துடைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேன் துடைக்கும் போது ஈரம் பண்ணிக்காதீங்க. நீங்கள் வந்து இது மாதிரி ஒற்றை அடிக்கும் போது யூஸ் பண்ணும் போது நீங்கள் வந்து ஈரம் பண்ணிக்கலாம். நம்ம ஃபேனில் வந்து இந்த ஓரத்தில் தான் நமக்கு ஒரு விதமான டஸ்ட் இருக்கும். அது எடுத்தாலே நமக்கு ஃபேன் ஃபாஸ்ட்டாக ஓடும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இதுக்காக ஒரு ஆர்கனைசர் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. இதை வச்சு நல்லா தட்டினாலே நமக்கு டஸ்ட் எல்லாமே கீழே வந்துருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இது மாதிரி வைப்பர் வச்சுருந்தீங்கன்னா இது மாதிரியும் யூஸ் பண்ணி பாருங்கள். இது தண்ணி தள்ளுறதுக்கும் யூஸ் ஆகும், வீட்டில் இருக்க டஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் வருது, எல்லாருமே க்ளீன் பண்ணுவீங்க. நீங்கள் இது மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது மாதிரி லைட்லலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே வந்து ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். அதை கூட நம்ம ஈஸியாக இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம செவுத்துல நமக்கு இந்த ஒட்டரெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு நம்ம தண்ணியில் கொஞ்சமாக வினிகரை கலந்துட்டு இது நல்லா அந்த டவல் நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதில் இது மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுட்டு நீங்கள் தொடச்சி எடுக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த ஒட்டடையும் வராது. ரொம்ப நாளைக்கு ஒட்டரை வராதுங்க. ஏன்னா ஒட்டடைக்கு இந்த வினிகர் வந்து கொஞ்சம் ஸ்மெல் பிடிக்காது. அதனால ஒட்டரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு வராமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீட்டில் ஒட்டரை குச்சி இல்லைன்னு கவலைப்படாதீங்க. நம்ம வீட்டில் இந்த வைப்பர் இருந்தாலே போதுங்க, ஈஸியாக நம்ம ஒட்டரை குச்சி செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா எவ்வளோ அழுக்கு நமக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த டவலை எடுத்து நல்லா அலசி பிழிஞ்சிட்டு திருப்பி நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் ஃபேன் லைட் துடைக்கும் போது ஈர துணியை யூஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நீங்கள் தோசைக்கோ இட்லிக்கோ போடும்போது தனித்தனியாக போடுவீங்க இல்லையா, இனிமேல் வந்து இது மாதிரி போட்டு பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா இந்த ஆழாக்குன்னு சொல்லுவாங்க, இதில் ஒரு 4 ஆழாக்கு வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் உளுந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கா போடுவாங்க, முக்கா இல்லை 1 போடுவாங்க சில பேர். நான் இதில் வந்து கால்வாசி தாங்க நான் போடுறேன். அதாவது கால்வாசி இல்லை அரைவாசி நான் போடுறேன். நம்ம 4 அழகு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நான் வந்து அரைவாசி நான் போடுறேன். முக்காக்கு கால் கம்மி பண்ணிவிட்டு அரைவாசி நான் போடுறேன். இதே நமக்கு போதுமானதாக இருக்கும். இதை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 மணி நேரம் ரெண்டுமே நல்லா ஊறட்டும். ஊறினதும் அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி பாருங்கள். இட்லியும் சரி தோசையும் சரி சூப்பராக நமக்கு வரும். தோசை பார்த்திங்கன்னா நல்லா முறுமுறுன்னே வரும். இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக வெந்தயத்தை ஊற வச்சுக்கலாம். வெந்தயம் ஊற வைக்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாக ஊற வச்சுக்கிட்டீங்கன்னா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா வெந்தயத்தில் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா வெந்தயம் ஊறுறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வெந்தயத்தை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது 1.5 மணி நேரம் இந்த அரிசியும் உளுந்து ஊறினாலே போதும். நீங்கள் வெந்தயம் ஊற வைக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் சீக்கிரமாக ஊறிடும். ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உளுந்து அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அரிசி போட்டு அரைச்சிட்டு கல் உப்பு போட்டு நல்லா கலந்து வைக்கும் போது இட்லியும் சரி தோசையும் சரி சூப்பராக வரும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பாருங்கள் நல்லா நல்லா புஃப்னு வருது.
இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா என்னோட செகண்ட் சேனல் நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் கொடுக்குறேன். செகண்ட் சேனல் லிங்க்கு நான் அதில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த சேனல் கொடுத்த ஆதரவு மாதிரி எனக்கு செகண்ட் சேனலும் நீங்கள் உங்களோட ஆதரவு கொடுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா என்னோட குக்கிங் வீடியோஸ்லாம் நான் அதில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தோசை பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா முறுமுறுனே வருது. இது 6 நாளுமே சரிங்க, தோசை நல்லா ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்லா முறுமுறுனே இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற அளவில் நீங்கள் போட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரீகேப் வீடியோ மாதிரி தாங்க. நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரே வீடியோவை நான் போட்டிருக்கேன் டிப்ஸு. இது ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.